யூதர்கள் அடிக்கடி தன் கால்களை சுத்தம் செய்து கொள்வதற்காக கற்சாடிகளை பயன்படுத்தினார்கள். வீட்டிற்கு வெளிப்புறத்தில் நீரினால் நிரப்பப்பட்ட கற்சாடிகள் வைக்கப்பட்டிருந்தது. இவர்கள் வீதிகளுக்கு சென்று வீட்டிற்குள் செல்லும்போதெல்லாம் தன் கால்களை அடிக்கடி சுத்தம் செய்து கொள்வார்கள். கானாவூர் கல்யாணத்தில் இவ்விதமாக வைக்கப்பட்டிருந்த ஆறு கற்சாடிகள் பயன்படுத்தப்பட்டன. இவைகள் நினைத்திருக்கும், நான் வெளியே இருக்கின்றேனே,நான் ஒரு கனத்துக்குரிய பாத்திரமாக உள்ளே இல்லையே என்று அது தன்னை குறித்து தாழ்வாக நினைத்திருக்கும். தான் ஒரு உயர்ந்த நிலையில் இருந்திருக்கலாம் என்று இது வருத்தப்பட்டிருக்கும். ஒரு நாளில் இதன் வருத்தம் மாறியது. எப்படி என்றால், கானாவூர் கல்யாணத்தில் திராட்சரசம் குறைந்தபோது இந்த கற்சாடிகளை இயேசு பயன்படுத்தினார். அதே கற்சாடி தான் எப்போதும் போல ஊற்றப்பட்ட தண்ணீர் தான். இப்பொழுது இது இயேசுவின் கரத்தில் பயன்படுகிறபடியினால் ருசியுள்ள திராட்சை ரசமாக இந்த கற்சாடியில் இருந்து எடுக்கப்பட்டது. இந்த கற்சாடியை எந்த வகையிலும் மாற்றம் செய்யவில்லை, அதை அலங்கரிக்கவுமில்லை, அதை வேறு இடத்திற்கு கொண்டு போகவும் இல்லை. அதே இடத்தில் அதே தண்ணீர் அளவோடு உள்ள போது பயன்பட்டது. இயேசு செய்த அற்புதத்தில் கற்சாடியின் பெயர் இடம் பெற்றது. இயேசு வீட்டிற்குள் இருந்த அல்லது திருமணத்தில் பயன்படுத்தப்பட்ட கனத்துக்குரிய பாத்திரத்தின் மீது அவர் தன் கண்களை வைக்காமல், தாழ்ந்த நிலையில் ஒதுக்குப்புறமாக இருந்த கற்சாடியின் மீது தன் கண்ணை வைத்தார். இன்றும் அநேகர் தன்னுடைய நிலைமைகளை நினைத்து வருத்தப்படுகிறார்கள். அது தங்களுடைய பொருளாதாரம், கல்வி, தங்களுடைய சரீர தோற்றம், வறுமை, சராசரி வாழ்க்கை போன்றவைகளை நினைத்து வேதனை அடைகிறார்கள். உண்மை இவைகள் நிச்சயம் மனிதர்களாக பிறந்த அனைவரும் சிந்திக்க வேண்டிய ஒன்றுதான். தேவன் ஒரு நபரை அவர்கள் இருக்கும் நிலையிலேயே பயன்படுத்துகிறார். அவர்களிடத்தில் இருக்கும் பொருளாதாரம், கல்வி, அவர்களுடைய தோற்றம், அவர்களிடத்தில் உள்ள திறமை, புத்தி இவைகளை வைத்தே கர்த்தர் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்கிறார். எனவே நம்முடையவைகளை மாற்றி அமைக்க வேண்டிய அவசியமில்லை. உயர்ந்தவைகளை கொண்டுதான் ஒரு மனிதனை தேவன் நடத்துவார் என்பது தேவனுடைய அகராதியில் இல்லை. நம்மிடம் என்ன உண்டோ அவைகளை கொண்டே கர்த்தர் பயன்படுத்துகிறார். எந்த நிலையில் யார் இருந்தாலும் நாம் நம்ப வேண்டியது ஆண்டவரை மட்டுமே. அவர்களை தான் கர்த்தர் நடத்துகிறார், பயன்படுத்துகிறார். தங்களையே நம்புகிற யாரையுமே தேவன் எடுத்து பயன்படுத்துவதில்லை. உயர்ந்த நிலையில் காணப்படும் தேவ பிள்ளைகள் அனைவரும் கீழ்நிலையில் இருந்து உயர்ந்தவர்கள்தான். அவர்களை உயர்த்தியது கர்த்தர். ஏனென்றால் தேவனுடைய கண்கள் அவர்கள் மீது பட்டது. இல்லை இல்லை என்று சொல்கிறவர்களாக நாம் இல்லாமல் தேவன் என்ன கொடுத்திருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் தேவன் யாருக்கும் ஒன்றும் கொடுக்காமல் இல்லை.